சிங்கிள் எப்படி உங்களுக்கு அட்டகாசம் பண்ணுச்சோ, செகண்ட் சிங்கிளில் அவருடைய டான்ஸ் மூமெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது பட்டையை கிளப்ப போகுது. அது ஜெயில் சாங் மாதிரி. அது ஜெயிலில் ஒரு ஃபைட் ஒன்று இருக்குது, மாஸ் ஃபைட்டு, சோலோவாக ரஜினி அண்ட் யஷ் அண்ட் பிரபாஸ். ஸோ இப்போ அஜித் அந்த சார்ட்டில் இணைகிறார். இப்போ மேட்டர் தான். இவங்களுடைய கலெக்ஷன்ல ரொம்ப ஹெவி. பார்த்தீங்கன்னா ஒரு 500-600 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாரான சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 70-30க்குள்ள பர்சன்டேஜ் உள்ளே வரமாட்டாங்க. படத்தினுடைய குவாலிட்டி பார்க்கணும், அவுட்புட் பார்க்கணும், பார்த்ததுக்கப்புறம் தான் பேசணும்னு சொல்லுவாங்க. இந்த படம் குட் பேட் அக்லியுடைய அந்த டீசர் மேக்கிங் வீடியோ பார்த்துட்டு ரஜினி சார் மிகப்பெரிய ஒரு பாட்டு விஷயம் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப எதிர்பார்ப்பாரு. அவருடைய ஃபேன்ஸும் எங்கள் தலைவர் படம்லாம் ஒன்று தான், எங்கள் தலை படம்லாம் ஒன்று தான்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், ஃபர்ஸ்ட் முக்கியமான ஒரு கேள்வி கமெண்ட் செக்ஷன்ல வருது, நீங்கள் அஜித் சாரை பார்த்திருக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது என்னன்னா, குட் பேட் அக்லிக்கும் ரஜினி சாருக்கு என்ன சம்பந்தம்? அவர் ஏதோ டீசரை பார்த்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் அரசல் புரசலா ஒரு செய்தி வந்திருக்கு. வெளிநாடுகள்ல குட் பேட் அக்லி பெரிய சாதனை படைச்சிருக்கு அப்படின்றாங்க. நிஜமாவே என்னதான் நடந்தது சார்?
அஜித்தை பார்த்துருக்கலாம்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. பழகின நாட்கள் வந்து பல வருஷங்கள் பழக்கம் இருக்கு எனக்கு அஜித் சாருக்கும். ரொம்ப பசுமையான நாட்கள் ஒன்று ஒன்றுமே தான் நம்ம பேசுகிறேன். ரெண்டாவது குட் பேட் அக்லியுடைய பட அந்த டீசரை பார்த்து ரஜினி சார் என்ன ஒரு ஒப்பீனியன் சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பேசுவோம். இதுக்கு மேற்பட்டு வெளிநாட்டில் குட் பேட் அக்லியுடைய பார்த்த அந்த ரிசல்ட்டை கேள்விப்பட்டவங்க, வாங்கின பிஸ்னஸ் மேன் என்ன சொல்கிறாங்கிறத நம்ம பேசுவோம். ஒன் பை ஒன்னாக பேசலாம். The second single தெரிக்கும். ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்படி உங்களுக்கு அட்டகாசம் பண்ணுச்சோ, செகண்ட் சிங்கிளில் அவருடைய டான்ஸ் மூமெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது பட்டையை கிளப்ப போகுது. அது ஜெயில் சாங் மாதிரி. அது ஜெயிலில் ஒரு ஃபைட் ஒன்று இருக்குது, மாஸ் ஃபைட்டு, சோலோவாக சென்டர் பண்ணி நின்று ஒரு 5 பேர் சுற்றி சுற்றி அடிப்பார் ஃபைட்டு. பயங்கரமான ஒரு செட்டு, ஜெயில் செட்டே உங்களுக்கு பிரமாண்டமாக இருக்கும். சரிங்களா? முக்கால்வாசி அது ட்ராவல் ஆகுது. கதையும் உங்களுக்கு அதோட பேஸில் தான் கதையை உருவாகுது. அந்த சாங்கும் ஜெயில் சாங்கில் அஜித் வந்து பின்னி இருக்காரு. ஓ, ரசிகர்களுக்கு வந்து எந்த குறையுமே ஆப்போசிட் ரசிகர்கள் சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்கு. ஆப்போசிட் ரசிகர்களும் ஏப்ரல் 10 வரட்டும் படத்தை பார்க்கணுன்ற அளவுக்கு ஒரு ரிசல்ட் பேசிட்டு இருக்காரு. எனக்கு ஒரு தகவல் வந்துருக்கு சார்.
இப்போ ரொம்ப நாள் இல்லை சார், 10-12 நாள் தான் இருக்குது.
எஸ் எஸ்,
ட்ரெய்லர் தானே சார் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
ட்ரெய்லர் வரப்போகுது உங்களுக்கு. ட்ரெய்லர் கட்ஸ் எல்லாம் முடிச்சிச்சு உங்களுக்கு. செகண்ட் சிங்கிள் இமீடியட்டாக வருது உங்களுக்கு. அநேகமாக ஏப்ரல் 5க்குள்ளே வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறாங்க.
அப்படிங்க.
ஆனால் அப்டேட் உங்களுக்கு அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த ஹைப் கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த ஹைப் கொடுக்குற அளவுக்கு படத்தில் வேல்யூ இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு மாசா ஒரு படம் சார், பக்கா கமர்ஷியல்.
ஓகே சார், இப்போ இந்த படம்
இதில் சென்டிமெண்ட்டும் இருக்கு, பவர்ஃபுல் ஒரு சென்டிமெண்ட் வேறு வச்சிருக்காங்க படத்தில்.
இப்போ இன்னொன்று சொல்றாங்க, ரஜினி சார் வந்து அஜித் சார் கிட்ட பேசுவாரு போன்ல அப்படின்றாங்க. கார் ரேசிங்ல கூட முதல்ல அவருக்கு தான் வாழ்த்து தெரிவிச்சாங்கன்றாங்க. இது மீடியால அதிகமாக பேசப்படலையே, ஏன் சார் அது?
மீடியாவில் பேசுகிற அளவுக்கு அவங்க வந்து வெளியில் ஃபோக்கஸ் பண்ணி ரெண்டு பேருமே பண்ணுறதில்ல. எனக்கு ரஜினி சார் பேசினாரு, எனக்கு அஜித் பேசினாங்க, ரெண்டு பேரும் ஃபோக்கஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அது ஒரு நட்பின் அடிப்பில் நடக்கிற ஒரு விஷயம். அஜித் சார் சொன்னேன் இல்லைங்களா, இவருடைய வளர்ச்சியில் ரொம்ப அக்கறை உள்ள ஒரு ரஜினி சார். அப்போ அந்த கார் சேஸில் தேர்ட் ப்ரைஸ் வரும்போது கூட ஃபஸ்ட்டு ஃபோனில் போட்டு பேசுனது அவர் தான். ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுறீங்க, என்ன உங்களுடைய லட்சிய பயணம் அது, அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்க, தொடர்ந்து பண்ணுங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை சொன்னது. அதை அவரும் thanks சொல்லி, சார் உங்களோட பிளெஸிங் எனக்கு எப்பவுமே வேணும் சார் அப்படின்னு அஜித்தோடைய கரியர்லையும் இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணாது எப்பவுமே ஒரு நட்பு தொடரும்.
ஒருவேளை ரஜினி சார் கூட ஷாலினியை வந்து குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருந்தாங்க, இப்போ அந்த ஒரு பாண்டிங்கும் இருக்குதா?
கண்டிப்பாக சார், ராஜா சின்ன ரோஜா எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதை ரஜினி சார் எப்பவுமே அவருக்கு பிடிச்சதுன்னு வச்சுங்களேன், அதை பிடிக்காதவர்களையும் தோல்ல அணவச்சு போறவர் இது ரஜினி சார். பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்கு உயிரே கொடுக்குறவர் அவர். அப்படி ஒரு பாண்டிங் தான் அஜித்துக்கும் ரஜினிக்கும் இன்ன வரைக்குமே இருக்கு. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் 2019 ரிலீஸ் ஆன விஸ்வாசமும் பேட்டைக்குமே மற்ற ரசிகர்கள் வந்து ரெண்டு பேருடைய ஃபோட்டோஸை போட்டு ரெண்டு பேர்த்துக்கும் முதல்ல உருவாக்கணும்னு எவ்வளோ போராடி பார்த்தாங்க. ரெண்டு பேர்த்துக்கு உள்ள பாண்டிங் தெரியும், இது யார் பண்ணுற வேலை என்ன அப்படிங்கிறது. ரெண்டு படமே சூப்பர் டூப்பர் ஹிட், விஸ்வாசமும் ஹிட்டு, பேட்டையும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அவருடைய பாண்டிங், அவருடைய கெமிஸ்ட்ரியை வந்து யாரும் உடைக்க முடியாது அவரோட நட்பை.
ஏன்னா இதுக்கு நடுவில் வந்து பாத்தீங்கன்னா ரஜினி சார் போட்டோ யூஸ் பண்ணி அஜித் சாரை திட்டுற மாதிரியும், அஜித் சார் போட்டோவை வச்சு ரஜினி சாரை திட்டுற மாதிரியும் வேற ஒரு ரசிகர்கள் இதை பண்ணாங்கன்னு சொல்றாங்க, உண்மைதானா?
ஆமாம், அதான் நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு, ஃபோட்டோஸை மாற்றி போட்டு திட்டினோம்னா அஜித் வந்து டென்ஷன் ஆவார், அஜித் ஃபேன்ஸ் டென்ஷன் ஆவாங்க.
அஜித் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் மோத விடுறதுக்காக இது மாதிரி பண்ணாங்க.
எஸ் எஸ் எஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் சார். அது நடக்காமல் ஒன்றும் தவிர்க்க முடியாது. ஆனால் இவங்களும் உண்மையான அந்த ஒரு நட்பு அவங்கள வந்து ஒன்றும் பண்ணாது. ரசிகர்களுக்கும் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ இந்த டீசர் வரும்போது கூட கூலியோடைய டீசர் வரதா தான் இருந்தது. அப்போ கூட என்ன தெரியுமா சொன்னாங்க அஜித் ரசிகர்கள், இங்கே தலைவர் வந்தாலும் சந்தோஷம், தலை வந்தாலும் சந்தோஷம் அப்படின்னா அஜித்துடைய ஃபேன்ஸ். அவங்களுடைய ஃபேன்ஸ் எப்பவுமே நல்ல பாண்டிங்கில் ரெண்டு பேருமே நல்ல ட்ராவலில் தான் இருக்காங்க சார்.
இப்போ இதுக்கு முன்னாடி எந்தெந்த திரைப்படங்கள் சார் இந்த மாதிரி வெளிநாடுகள்ல பெரிய அளவுல பிரீமியர் ஷோ பேச
கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஆர்டிஸ்ட்டை சொல்லலாம் சார். இங்கேயே எடுத்துக்கிட்டோம், நம்ம ரஜினி சாருடைய பிஸ்னஸ் வந்து ஃபாரினில் ரொம்ப ஹெவி, தேட்டர்ஸ் ஓன் அதிகமாக இருக்குது, கலெக்ஷன்ஸ் ஹெவியாக இருக்குது. இன்றைக்கி வேர்ல்டில் ரஜினிக்கு மிகப்பெரிய ஃபேன்ஸ் இருக்கா, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னடா யஷ், ஸோ கேஜிஎஃப் 1, 2வும் கலக்குச்சு ஃபாரின் ஃபுல்லாக வந்து தான் இப்போ ரீச் ஆச்சு. ஒரு கன்னடா இண்டஸ்ட்ரி ஒரு ஸ்மால் இண்டஸ்ட்ரி, அந்த இண்டஸ்ட்ரியை அது உலக அளவில் பிரபலப்படுத்துறது யஷ் தான். ஸோ கேஜிஎஃப் உடைய கலெக்ஷன் தியேட்டர் அதிகப்படுத்துறது, அவங்களுக்குள்ள ப்ராஃபிட்லாம் வந்து ரொம்ப ஹெவி, சரிங்களா. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பிரபாஸுடைய படங்கள் கிட்டத்தட்ட 3-4 படங்கள் அங்கே கலக்குச்சு உங்களுக்கு ஃபாரின்ல. அவரு போய் அங்கே ரீச் ஆகி உட்காந்துட்டாரு மேட்டரை. ஒரு இங்கிலீஷ் படத்துக்கு உள்ள எஃபெக்ட் கலெக்ஷன்ஸ் வந்து ரஜினி அந்த யஷ் அந்த பிரபாஸ். ஸோ இப்போ அஜித் அந்த சார்ட்ல இணைகிறார் இப்போ மேட்டரை. இவங்களுடைய கலெக்ஷன்ல ரொம்ப ஹெவி, மக்களுடைய எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கிறது வந்து லிஸ்ட்டு சார் எல்லாமே.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா தியேட்டர்ல நம்ம தமிழ்நாட்டுல எந்த மாதிரி டேர்ம்ஸ்ல போட்டிருக்காங்க சார் இந்த படத்தை?
அதுதான் இப்போ ராகுல் தான் வாங்கியிருக்காரு, ரோமியோ பிக்சர்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. இப்போ டேம்ஸ் வந்து பேசிட்டு கிட்ட நெருங்கி வந்திருக்கு, ஒரு 70-30 பேஸில் வந்து போலான்ற அளவுக்கு போகிறாங்க. இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு அவங்களை வந்து ரொம்ப நிறைவடைய வச்சிருக்கு. எப்படி பண்ணாலுமே கலெக்ஷன்ஸ் ஹெவியாக வரும்னு சொல்லிட்டு. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 500-600 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாரான சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 70-30க்குள்ள பர்சன்டேஜில் உள்ளே வரமாட்டாங்க. படத்தினுடைய குவாலிட்டி பார்க்கணும், அவுட்புட் பார்க்கணும், பார்த்ததுக்கு அப்புறம் தான் பேசணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த குட் பேட் அக்லி படம் பார்க்காமலேயே அவங்க 70-30க்கு உள்ளே வர்றாங்கன்னா அவருடைய குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கும், மேக்கிங் வீடியோ பார்த்துட்டு டீசரை பார்த்துட்டு அந்த 20 மினிட்ஸ் படம் வேற பார்த்துருக்காங்க. ஸோ பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொன்னது அதை பார்த்துட்டு மிரண்டு போய் தான் இந்த டேர்ம்ஸுக்கு வந்து ஓகே சொல்லிட்டாங்க. எப்படி இருந்தாலும் இந்த ப்ராஃபிட் எங்களுக்கு ரொம்ப ஹெவியாக வருங்கிறது அவங்களுடைய ஒப்பீனியன்ஸ்.
இப்போ ரஜினி சாரோட ஃபேன்ஸ் இந்த படத்துக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துகிட்டு இருக்கு.
Yes yes yes
இது ரஜினி சாருக்கு போய் எப்படி ரீச் ஆகும்?
ரஜினி சரிச்சாம அவர் வந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கார். ஏன்னா அவருடைய சொல்லப்போன ரஜினி சாருடைய பார்வையில் வளர்ந்தவர் அஜித் அப்படிங்கிற ஒரு ரெண்டு பேருக்குமே நட்பு இருக்கு. ஸோ அவர் எந்த படமாக இருந்தாலும் புதியவர் நடிச்சா கூட அவரை பார்த்து கூப்பிட்டு அவர் பாராட்டுவார். அஜித் ஒரு ஸ்பெஷல் அவருக்கு அது. சரிங்களா? இப்போ பாஷா கூட 2 எடுக்கலாம் போது ரஜினி சார் நான் பண்ண மாட்டேன்ட்டார். அந்த பாஷா 2 அதாவது அந்த ரீமேக்கை அஜித் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இப்போ இருக்கு அது மட்டும். ஸோ அதனால் இந்த படம் குட் பேட் அக்லியுடைய அந்த டீசர் மேக்கிங் வீடியோ பார்த்துட்டு ரஜினி சார் மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப எதிர்பார்ப்பாரு. அவருடைய ஃபேன்ஸும் எங்கள் தலைவர் படம்லாம் ஒன்று தான், எங்கள் தலை படம்லாம் ஒன்று தான், ரஜினியுடைய ஃபேன்ஸும் செலிப்ரேட் பண்ணாரு சொல்கிறாங்க.
இப்போ அதனால வந்து அங்க வெளிநாடுகள்ல வந்து எப்போ டிக்கெட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்றாங்க? அங்க சென்சார்ல பார்த்தாங்களா இல்ல யார் பார்த்துருக்காங்க அங்க படத்தை பிசினஸ்?
டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க சார். இப்போவே நல்லா ஹெவியில் போயிட்டு இருக்கும். அட்வான்ஸ் புக்கிங் ரொம்ப ஹெவியாக போயிட்டு இருக்கு. சென்சார் வந்து அந்தந்த கண்ட்ரிக்கு தகுந்த மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்க. அதை இதில் சென்சாரில் கை வைக்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. பக்கா என்டர்டைன்மெண்ட், ஒரு மாஸ் கமர்ஷியல் ஆக்ஷன் பிளாக். அதில் படம் நீட்டாக இருக்குன்னு சொல்லி உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
இப்போ இந்த படத்தை வந்து நெட்ஃபிளிக்ஸ் வாங்க போறாங்கன்னு சொன்னாங்களே, உண்மைதானா சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார், நெட்ஃப்ளிக்ஸ் வாங்குறாங்க. அதுவும் நல்ல ரேட்டு வந்து அது பேசப்பட்டிருக்குது.
எவ்வளோ சார் இருக்கும் மினிமம்?
கிட்டத்தட்ட அது ஒரு 100 கோடி வரைக்கும் கிராஸ் பண்ணுறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அஃபீஷியல் என்ன டிக்ளேர் பண்ணலை இன்னும். அது ஒரு பெரிய பிஸ்னஸ் டிஜிட்டல் இருக்குது சார் படம்.
படத்துடைய செகண்ட் சிக்னல் ஜிவி ரெடி பண்ணிட்டாரு சார். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் வந்து பெரிய ஓப்பனிங் இருக்கும், அதிகமான ஸ்ட்ரீம்ஸ் வரப்போகுதுன்னு சொல்றாங்களே, அதான் கேட்குறேன்.
சார் டோட்டலாகவே உங்களுக்கு ஆல் ஓவர் வேர்ல்டு வைடு வந்து 1100 ஸ்க்ரீன் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் போட்டு இப்போ தியேட்டர்லாம் புக்கிங்கில் போயிட்டுருக்கு சார். ஃபாரினில் எல்லா கண்ட்ரிக்குமே இந்த படம் ரீச் ஆக போகுது. எல்லாருடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. பிஸ்னஸ் ஓவரால் ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்பவுமே நமக்கு இந்தியன் பிஸ்னஸோட எஃப்எம்எஸ் பிஸ்னஸ் ஃபாரின்ங்கிறது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். இந்த குட் பேட் அக்லிக்கு வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஹெவியாக ஆயிருக்கு பிஸ்னஸ் உங்களுக்கு. அதில் தான் தமிழ்நாடு உள்ள தியேட்டர்களே வந்து மிரண்டு போயிருக்காங்க, இவ்வளவுக்கு அதிகமாக பிஸ்னஸ் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு அதை. ஸோ படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்த ஒப்பி ரிசல்ட்டை வச்சுட்டு அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. படம் நல்லா தகவல் வந்திருக்குங்கிற ஒரு விஷயத்த வந்து பிஸ்னஸ் ஹெவி. ரெண்டாவது டிக்கெட் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறத விட கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகம். சரிங்களா? இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 10ஆம் தேதி ரிலீஸ் படம் இங்கே, அவங்களுக்கு 9ஆம் தேதியே ரிலீஸ் ஆகிங்க. 9ஆம் தேதி காலையிலேயே நமக்கு வந்து நைட் அவங்களுக்கு டே. அப்போது மார்னிங் ஷோவே உங்களை பார்த்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து டிக்ளேர் பண்ணிடுவாங்க. டோட்டலாக இங்கே ரிசல்ட் வர ஆரம்பிச்சிடும். இப்போ அதனுடைய எதிர்பார்ப்பில் இங்கே வந்து இன்னும் எகுறும் உங்களுக்கு மேட்ரத்தை. சரிங்களா? இப்போ அதனால் எஃப்எம்எஸ்ஸை பொறுத்த மட்டும் இந்த அஜித்துடைய இந்த படம் ஓவரால் வந்து ரொம்ப ஹெவியாக பிஸ்னஸ் ஆயிருக்கு. எதிர்பார்ப்பை எகிற வச்சிருக்கு. தியேட்டர்ஸ் வந்து ஏகப்பட்ட தியேட்டர்ஸ் ஆல் ஓவர் எல்லா கண்ட்ரிலையும் மேக்ஸிமம் ரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு சார்ட் போட்டு போயிட்டு இருக்க மேட்டரை. அவங்களோட ரிசல்ட்டுக்காக இப்போ நம்ம வெயிட் பண்ணுறது மாதிரி இருக்குது. நம்ம ரிசல்ட் அவங்க வெயிட் பண்ணுவாங்கன்னா 9ஆம் தேதி மார்னிங் ரிசல்ட்டை பார்த்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அஜித் சாருடைய ஒரு நட்பு, நான் பத்திரிகை துறையில் ஒன்றா ட்ராவல் ஆகும்போது அஜித் சாருடைய மிகப்பெரிய ஒரு நட்பு உருவாச்சு எனக்கு. முதல் அறிமுகமே கிட்டத்தட்ட 93 94 சம்திங். அவர் வந்து அமராவதி பவித்திரமாக பண்ணிட்டார்.
பண்ணிட்டு ஒரு படம் நான் பிஆராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆர்வேதிகுமார் சார் படங்கள் பண்ணிகிட்ருக்கேன், உன்னுடைய அசிஸ்டண்டாகவும் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கறனால இந்த படம் வந்து ஒரு படம் வந்து தயாரிக்கிறது. அந்த படம் கேள்விப்பட்டு அஜித் சார் நல்ல கேரக்டராக இருக்குது, ஸோ விஜயகுமார் அவருடைய சன் ஒரு கேரக்டர். ஸோ இந்த ட்ராவலில் போகும்போது அதை வந்து அதாவது ஸோ அஜித் சார் அந்த கதையை கேள்விப்பட்டு அவர் நேரடியாக தேடி வர்றார். ஒரு 3 படம் ஒர்க் பண்ணிட்டார் ஹீரோவா. அப்போதான் எனக்கு அதை எனக்கும் அஜித் சாருக்கும் ஒரு நட்பு உருவாகுது. தொடர்ந்து ஒரு 3 நாள் ஆஃபீஸ் வர்றாரு. நான் கூட சொன்னேன், சார் நீங்கள் வந்து புதுமுகம் கிடையாது சார், நீங்கள் 3 படம் ஹீரோ பண்ணிட்டீங்க, டைரக்ட் ஊருக்கு போயிருக்காரு, வந்தோம் நம்ம பேசுவோம் சார் நம்ம அப்படிங்கிற விஷயத்த சொன்னேன். 3 படம் பண்ணிட்டேங்கிறதுக்காக சும்மா வீட்டில் உட்கார முடியாது வெங்கடேஷ், நம்மளுடைய பயணம் நம்ம எதை நோக்கி போகிறோமோ அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்பீடாக போகணும், அப்போ தான் நம்ம அந்த லட்சியத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது அப்போவே அவருடைய குறிக்கோள். இன்றைக்கி அந்த விஷயத்தை ஒருத்தர் ரசிகர்கள் மக்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு வர்றாரு. அதான் கார் சேஸில் 3வது பிளேஸ் வந்தது காரணம் அவர். ஸோ அவருடைய ட்ராவல் அப்படியே போகுது, அந்த நட்பு ரொம்ப அதிகமாகுது. அவருடைய ஸ்கூட்டரில் வந்து நேராக ஒன்றா போவோம். அப்போ ஸ்கூட்டரில் தான் வருவார் அவர். நேராக அசோக் எதிரில் ஒரு டீ கடைக்கு போவோம், டீ சாப்பிடுவோம், ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணுவார். ஒரு 3 நாளாக தொடர்ந்துக்கு அப்புறம் டைரக்டருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அஜித் சார் ரொம்ப ஃபீல் பண்ணார் அவர், ஐயோ உங்க 3 நாள் நான் வெயிட் பண்ண வச்சிட்டேன், பரவாயில்ல சார் ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கும்போது நான் 3 படம் பண்ணிட்டேன் சார், தெரியும் உங்களை பற்றி அப்படின்ட்டு. அப்போ அந்த கதையை பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஸோ இந்த கதை இந்த கேரக்டர் நல்லா இருக்கும்னு சொன்னேன், விஜயகுமாரோட சன் கேரக்டர் அப்படிங்கும்போது இப்போ டைரக்டர் வந்து சார் இன்னொருத்தர்கிட்ட நான் பேசியிருக்கேன், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அஜித் சார் சொன்னார், ஒன்று பேசிட்டீங்கன்னா நீங்கள் அவரை கமிட் பண்ணுங்க அப்படிங்கும்போது ஆனந்தன் ஒரு ஆர்டிஸ்ட், திருடா திருடில இந்த மணிரத்னம் பண்ணவர்.
திருடா திருடா வெங்கடேஸ்வர்.
பட் அவர் அஜித் சாரோட நல்ல ஆர்டிஸ்ட் ஆனந்த்.
வேற எந்த படத்துல கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
நான் அஜித் சாரோட இதில் பண்ணும்போது வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா உல்லாசம் படத்தோட நான் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கேன். அந்த ஃபர்ஸ்ட் படத்தில் அசோக் நல்ல அறிமுகமாகி ஸ்கூட்டரில் ஒன்றா ட்ராவல் ஆகி போய் அப்புறம் அவர் பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோ ஆகிட்டார். போனோம் பெரிய லெவலில் அவருடைய உழைப்பு தான் இந்த அளவுக்கு இருக்கிறது காரணம். 1 மந்த்ஸ் கஷ்டப்பட்டு உழைச்சி வந்து ரஜினி சார் எப்படி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தாரோ அதே மாதிரி தான் அஜித் சாரும். ஸோ அப்படியே வருது உல்லாசத்தினுடைய நிறைய அனுபவங்கள். அந்த அனுபவங்களை பார்த்தீங்கன்னா அது வந்து அமிதாப் பச்சனுடைய ஃபிலிம் கார்பரேஷன் படம், அதில் நல்லா கிராண்டியராக நல்ல படம், சாங் சீட்டு படமும் ஹிட்டு, அஜித்தினுடைய ரேஞ்ச் அப்படியே போகுது. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சிட்டிசன், பழவேற்காட்டில் ஷூட்டிங்கு 8 மணி ஷூட்டிங்கே காலை 4 மணிக்கே போகணும். இப்போயாவது ரோடு நல்லா இருக்கு, ரோடு ரொம்ப மோசம். போட்டில் மட்டும் கிட்ட 9-10 கிலோமீட்டர் உள்ளே ட்ராவல் பண்ணி போனால் இங்கே ஒரு தனி தீவு, அங்கே குடிசெல்லாம் செட்டு போட்டு அஜித் டூ பண்ணுது. அஜித்தோட இந்த டெடிகேஷன் பார்த்தீங்கன்னா அந்த பல்லெல்லாம் கரை வச்சு இதெல்லாம் கரை வச்சு வெயிலில் காஞ்சு போய் வெயிலில் தான் அடிப்பார், அது நிற்பார் அந்த கருப்பு நிறம் வர்றதுக்காக கஷ்டப்பட்டு ரொம்ப ஹார்ட் எஃபர்ட் போட்டு பண்ணி அந்த அப்போ VHS disc தான் அது, அது கேசட் இருக்கும், அதில் போட்டு பார்ப்பாங்க, எடிட்டிங் பார்ப்பாங்க, ஸ்பாட் எடிட்டிங், ரொம்ப ஹார்ட் எஃபர்ட் போட்டு அந்த படம் பண்ணார். மிகப்பெரிய பேசப்பட்ட சிட்டிசன். ஒன்றா டீ சாப்பிட்டது, ஒன்றா ஸ்கூட்டரில் போனது, ஒன்றா உட்காந்து சாப்பிட்டது. ஸோ பத்திரிகை தொழில் அனுபவங்கள், பழகுவதற்கு ரொம்ப இனிமையானவர், அன்பானவர், பாசமானவர், நட்பானவர்.
ஓகே சார், உங்களை மாதிரி நாங்களும் ஏப்ரல் 10 வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பா அடுத்தது ஒரு பெரிய ட்ரெய்லர் அப்டேட்டோட சந்திக்கலாம் சார்.
நிச்சயமா சார்.
ஓகே.